எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக சொல்லிக் கொள்கின்ற சில கட்சி, உதிரி கட்சிகள் சிவில் அமைப்பினருடன் நாங்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டோம், அது ஒரு பெரிய ஒரு விடயமாக தாங்கள் பார்ப்பதாகவெல்லாம் அதனூடாக பெரிய ஒரு பேரெழுச்சி ஏற்பட்டிருக்கின்ற என்றெல்லாம் ஒரு செய்திகளை அவிட்டு விட்டிருக்கின்றார்கள். நாடாளுமன்ற தேர்தலினுடைய தோல்வி கலக்கத்திலிருந்து தான் இவ்வாறான நாடகத்தை அரங்கேற்றிருக்கின்றார்களே தவிர, இது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனைக்கான தீர்வுக்கான இந்த ஒப்பந்தமோ எதுவுமே கிடையாது. தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற ஒப்பந்தத்தை தாங்கள் செய்துள்ளதாகவும் கூறுகின்றார்கள். அதில் இன்னும் தங்களுடைய பொது வேட்பாளர் யார், சின்னம் யாரு என்றெல்லாம் அவர்கள் இந்த தகவலை இதுவரை வெளியிடவில்லை. இது இன்னும் அங்கே குழப்பங்கள் நீடித்து கொண்டுதான் இருக்கின்றன. ஏனென்றால் இது வந்து ஏமாற்றுத்தனமான ஒரு செயல்பாடு. 7 கட்சிகளுடைய கூட்டு என்கின்ற ஒரு செயல்பாடு என்பது மக்களை முட்டாளாக்குகின்ற ஒரு செயற்பாடாகவே, அரசியல் பித்தலாட்டம் காண்பிக்கின்ற செயல்பாடாகவே இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்துல தெளிவாக சொல்லிக் கொள்கின்றோம்.